sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்று ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ராசி பலன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம டெய்லி sankara TV வியூவர் என்னை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, மேடம் டெய்லி காத்தால நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ தவறாமல் அந்த பரிகாரத்தெல்லாம் நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டுன்னு என்னை கேட்கவும் கேட்டாங்க. எப்படி மேடம் உங்களுக்கு சலிக்காம இந்த ராசி பலன் வந்து சொல்கிறீங்க, எப்படி உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்குது, டெய்லி கிரகங்களை பற்றி நீங்கள் சொன்ன, நீங்கள் ஏதாவது பரிகாரம் ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் எதுவும் ஸ்பெஷலாலாம் பரிகாரம்லாம் பண்ணுறதில்ல. ஆனால் நமக்கு டெய்லி கிரகங்களை பற்றி பேசும்பொழுது அஃப்கோர்ஸ் அந்த நெகட்டிவ் ஏதாவது நம்மளை பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னா கிரகங்களை பற்றி சொன்னாலும் சரி, கிரகங்களை நம்ம பார்க்கறதுனாலேயும் சரி, ஒரு ஜாதகம் பார்க்கும்போதும் சரி, கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறவங்களுக்கும் அந்த நெகட்டிவ் வந்து அஃபெக்ட் ஆகத்தான் செய்யும். பட் அவங்க என்கிட்ட வந்து எனக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்து, கார்த்தால உங்களை நான் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அண்ட் நீங்கள் ரொம்ப எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. So I'm so happy. இதுதான் எனக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பூஸ்ட், இந்த மாதிரி நேயர்கள் சொல்கிறது தான். ஸோ அந்த ஒரு சந்தோஷம், எத்தனை பேர் அதை பார்க்குறீங்க, எவ்வளோ என்னை பார்த்து சந்தோஷப்படுறீங்க, அண்ட் உங்களை பார்த்துட்டு நாங்கள் வெளில கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் வந்து லாபத்தில் இருக்காரு. சந்திரன் சனியோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு ஏதாவது வியாபார தொடக்கங்கள், இப்போ இந்த அரிசி பருப்பு பல்சஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பூமி சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஒரு எக்ஸலண்ட் டே. இந்த சனி சந்திரன் காம்பினேஷன் செவ்வாய்க்கிழமையில வர்றது வந்து ரொம்ப இந்த இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. ரியல் எஸ்டேட்டு, மண் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஸோ ஏதாவது நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கணும், இல்லை இது சம்மந்தப்பட்டு யாரையாவது நீங்கள் பார்க்கணுன்னா தாராளமாக இன்றைய நாளில் நீங்கள் அதை செய்யலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். ஸோ ஏதாவது உடல் பிரச்சனைகள் இருந்தது, டாக்டர்கிட்ட எல்லாம் இது வரைக்கும் போயிருந்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் டேயாக இன்னைக்கு இருக்க போகுது. செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக, அதுவும் மேஷராசி நேயர்கள் செவ்வாய்க்கிழமை வந்து மறக்காமல் ஒரு முருகனை போய் பார்க்கறது அப்படிங்கிறத உங்கள் லைஃப்பில் வச்சுக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு சக்ஸஸ் தான். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து அலுவலக ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதே நமக்கு கொஞ்சம் டேஞ்சர் தான். இதோட சேர்ந்த சனி சந்திர பகவான் வேற இருக்காரு. ஸோ ஏதாவது மறந்துட்டு போயிடுவீங்க, வீட்டில் அலையணும், இல்லை நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஒரு சின்ன விஷயமா இருக்கும், நம்ம மறந்துட்டோம் இல்லை ஏதாவது தப்பாக பண்ணிட்டோம்னா ஸோ the entire டே நம்ம அதுலேயே போயிடும். அதனால் பிளான் your டே. இன்னைக்கு என்ன பண்ணணும், நம்ம எங்கே போகணும், யாரை சந்திக்கணும், எல்லாத்தையுமே பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத மனக்குறைகளையும் நம்ம குறைத்து கொள்ளலாம். இது ஒரு பரிகாரமாக நம்ம இன்னைக்கு என்ன செய்யலாம், விநாயகர் தான். விநாயகருக்கு இன்னைக்கு ஒரு செதறுக்காய் மறக்காமல் போடுங்க. காலையில போயிட்டு உங்களுடைய நாள் முழுவதுமே விக்னம் இல்லாமல் இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு கேட்கணுமா, பாக்கியத்துல சந்திரனும் சனியும், அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்பவுமே ஒரு பிளெஸ்டு டே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ பாருங்களேன், டேஸ்லேயே வந்து wonderful day, great day, blessed day, very fruitful day இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா it's very blessed டே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சந்திரன் பாக்கியத்துல இருக்காரு, அதுவும் சனி பகவானோட சேர்ந்திருக்காரு. ஸோ நம்ம குடும்பத்துல வந்து ம், இறந்தவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இது. செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க வந்து அதுவும் இந்த ஆவணி மாதம் பிறந்த முதல் செவ்வாய் இன்னைக்கு ஆஹ் ஒரு சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறதோ இல்லை அம்மன் ஆலய வழிபாடோ நமக்கு மேலும் இந்த நாளை நமக்கு நன்மை தரும். கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திரனும் சனியும். ஸோ பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ராசியில் புத பகவானும் எட்டாம் இடத்தில் சனியும் சந்திரனும் இருப்பது நமக்கு கொஞ்சம் ஆஹ் ஒரு திருமண வாழ்க்கை இல்லை குடும்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கலாம். ஸோ பிரச்சனைகள் இல்லாத நாள் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. பட் ஸ்டில் சில நாள்ல நம்ம மனசு வேதனைப்படுறதோ இல்லை மற்றவர்களால் தேவையில்லாமல் நம்ம மனசை உட்கார்ந்து கவலைப்பட்டுக்கிறதோ அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு அவாய்ட் பண்ணலாம். ஸோ அவசியம் பசுமாடுகளுக்கு நீங்க பச்சரிசி கொடுங்க. மனதுல இருக்கக்கூடிய குறைகளோ அல்லது தேவையில்லாத சஞ்சலங்களையோ நாம இரேஸ் பண்ணிடலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். புதிய ஆஹ், விஷயங்கள் நம்ம பார்க்கறது இல்லை புதிய விஷயங்கள் கேட்கறது, புதுசா ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்றது, வேலைக்கு ட்ரை பண்றது, இதெல்லாமே இன்னைக்கு நமக்கு சக்சஸ்ஃபுல்லாக நடக்கும். ஏழாம் இடத்தில் சப்தமத்தில் சந்திரனும் சனியும், ராசியில் சூரியன் சுக்கிரன். ஸோ லவ் லைஃபும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் நல்ல ஒரு திருப்தியான ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் சிம்மராசி நேயர்களுக்கு அமையும். இஷ்ட தெய்வ வழிபாடுகளை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கொஞ்சம் நமக்கு மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கலாம். ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த ஆஹ் கேது பகவானின் சஞ்சாரம் கன்னிராசியில் இருப்பது நமக்கு பலவிதமான மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய நாளில் நீங்க நண்பர்களை சந்திக்கும் பொழுதோ அல்லது நண்பர்களிடத்தில் நம்ம அட்வைஸ் கேட்கும் பொழுதோ உறவினர்களினுடைய வருகை இது எல்லாமே நமக்கு நன்மையை தரும். இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானினுடைய வழிபாடு, வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றுவது சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சில சமயம் நமக்கு நல்ல ஃப்ரெண்டு கூடவே இருப்பாங்க, பட் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் உளருவோம். அண்ட் அவங்க வந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க விஷயம் எதுவுமே நம்மள்ட்ட ஷேர் பண்ணலங்கும்போது ஒரு மனவேதனை இருக்கும். இது வந்து I think almost எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு வேதனையை பற்றி நம்மள்ட்ட சொல்லவே இல்லையே அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அது அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இதை மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நடந்தது அப்படின்னா அதை கேர் பண்ணாமல் விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா ஹியூமன்ஸ் ஆர் ஹியூமன்ஸ், மனிதர்களிடத்தில் சில நிறைகள் குறைகள் இருக்கத்தான் செய்யும். இதை போட்டுட்டு இன்னைக்கு நாள் பூரா நம்ம மனசை வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருந்தோம்னா நம்ம அந்த ஹோல் டே நம்ம we are wasting யாருக்காகவோ இல்லையா? அதனால துலாம் ராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு மற்றவர்கள் உங்களை துன்புறுத்தினாலும் சரி, வருத்தப்பட வைத்தாலும் சரி, கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். புதுசாலாம் நமக்கு சில பேர் இப்ப சமீபத்துல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க. ஸோ அவங்களால நமக்கு சில நல்லதெல்லாம் நடக்கலாம், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். இல்லை நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்பட்ட டைம்ல நமக்கு ஒரு பெரிய ஆறுதலா அவங்க இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு பெரிய சப்போர்ட் கிடைக்குது அப்படின்னா உண்மையிலேயே அந்த மாதிரியான நட்புகள்லாம் நமக்கு கிடைக்க ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும், திருமண தடைகள் விலகுவதற்கு முருகனுக்கு மாலை சாற்றுவதும் நல்லது. தனுசு ராசி அன்பர்கள், பெற்றோர்களுக்கு உண்டான உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். குறிப்பா இன்னைக்கு மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ஆஹ் அதே போல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாளா வந்து அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, ஐசியூலேயே இருக்காங்க, இன்னும் வெளியிலேயே வரல, எப்படியெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மனசுல ஒரு பெரிய ஆறுதல் இருக்கும். நம்ம எப்பவுமே நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வராது. பட் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய ப்ளோ மாதிரி வருது அப்படின்னா அதை தாங்கக்கூடிய சக்தி மனித இதயத்திற்கு கிடையாது. அந்த மாதிரி சமயங்கள்ல நமக்கு இறைவனினுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது பா எவ்வளோ பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சோம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த ஐசியூல இருந்து ஒரு உயிருக்கு போராடி ஒரு கண்டமாக இருந்தவங்கெல்லாம் வெளியில வராங்கன்னா உண்மையிலேயே நீங்க இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இன்னைக்கு அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வத்தையும் வழிபடுங்க.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஒரு சில நேரங்கள்ல நமக்கு அப்புறமா யோசிச்சு பார்த்தா அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. பட் அன்றைய நாளில் அது ஒரு பெரிய நமக்கு ஒரு ப்ராப்ளம், இல்லை இதை எப்படி சால்வ் பண்ண போறோம் அப்படின்னு மலை மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நமக்கு மடு மாதிரி ஒரு சின்ன பிரச்சனையாக மாறக்கூடியதை இன்றைய நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக இறைவன் அருளோடு அது நடக்கும். மகர ராசி அன்பர்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நீங்க கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். கும்பராசி நேயர்கள், சந்திரன் இன்னைக்கு கும்பத்துல தான் இருக்காரு. ஸோ பல நாட்களாக ஒரு மன உளைச்சல், இல்லை சமீபத்தில் நடந்த சம்பவங்கள் நம்ம மனசை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க. இதை மாதிரி ஒரு பல மன உளைச்சல்ல இருந்தவங்களுக்கு இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதமான நாளாக இருக்கும். சந்தோஷமான செய்திகளை கேட்கக்கூடியதை இன்னைக்கு முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஆஹ் ரொம்ப நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நடக்கும். வீட்டுல வந்து பசங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு திருமண யோகம் இல்லை, இல்லை ரொம்ப நாளா நம்ம பசங்களுக்காக வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், நடக்கவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும், இது நாள் வரைக்கும் உங்க குழந்தைங்க கல்யாணமே வேண்டான்னு சொல்றவங்க கூட நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக குழந்தைகள் உங்களிடத்தில் ஒத்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல செய்தியை இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுது. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் கூட சுப விரயங்களை இன்று தவிர்க்க முடியாது. இன்றைய நாளில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களால் நன்மைகள் உண்டு. பெண்களுக்கு குறிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். இப்படி மீனராசி நேயர்களுக்கு இன்று லாபகரமான நாளாக இருக்கும், சந்திரன் விரயத்தில் இருந்தாலும் கூட. இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மை தரும். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தோஷம் தரும் கிரகச் சேர்க்கையில் இன்று சனி சந்திரன் எந்த மாதிரியான தோஷமாக அமையும்?
இன்னைக்கு சனி அண்ட் சந்திரன் காம்பினேஷன், அதாவது நம்ம இவ்வளோ நாளாக பார்த்தோம்ல, சூரியன் சனி, சூரியன் செவ்வாய், இதுக்கு இந்த சந்திரன் சனி கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது வந்து நிறைய பேருக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை தான். என்ன ஒன்று, இந்த சந்திரன் சனி காம்பினேஷனில் ஹெல்த் விஷயங்கள் வந்து கொஞ்சம் ரொம்ப பாதிக்கும். அதுவும் எஸ்பெஷலி ஆஸ்துமா, அந்த லங் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ரொம்ப வந்து ஒரு கபம் கட்டிக்கிறதோ, ஏன்னா சனி வந்து வாதத்திற்கு அதிபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கபத்துக்கு. ஸோ இந்த கபமும் வாதமும் சேர்ந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை பாதிக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த வீசிங் ப்ராப்ளம் வந்து வரும். நீங்கள் வந்து பாருங்களேன், மோஸ்ட்லி இந்த மகர ராசி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வீசிங் இருக்கும். அவங்களால டஸ்ட்டு ஒத்துக்க முடியாது, கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜினா தும்மிண்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி. அதனால இந்த சந்திரன் சனி காம்பினேஷன், அதே மாதிரி இந்த சந்திரன் சனி காம்பினேஷனுக்கு மூக்கு நல்ல ஷார்ப்பாக இருக்கும். அதுலேயே லக்னமும் அதே அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இது வந்து அந்த நேசல் பேசேஜ் அண்ட் அதுக்கு அப்படியே நமக்கு வரக்கூடிய அந்த விண்ட் பைப்பை வந்து அஃபெக்ட் பண்ணும் ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா. அண்ட் மோஸ்ட்லி இப்போ ஒரு சனி சந்திரன் காம்பினேஷன் ஒரு தொழில் இதில் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் வந்து மரைனில் வந்து ஒரு பெரிய ஆஃபீஸராக வர்றது, மரைன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க இருக்கிறது, கடல் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறது, இதில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அண்ட் ஒரு சந்திரன் சனி வந்து லக்னத்தில் இருக்குது அப்படின்னா சில பேர் வந்து கருப்பாக இருந்தால் கூட ரொம்ப அழகாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி. அண்ட் அதனால இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப ஒரு நல்ல காம்பினேஷன் தான். ஸோ நிறைய ப்ளஸ்ஸு சொல்லலாம் ஹெல்த் விஷயத்தை தவிர. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.